இப்போ நம்ம பார்க்க போகிறது 6th social இருக்கக்கூடிய தென்னிந்திய அரசுகளில் box content மட்டும். ஃபஸ்ட்டு வந்து அரசர்களும் அவர்களினுடைய பட்டங்களும், அவர்கள் பெற்ற பட்டங்களும். ஃபஸ்ட்டு சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணு, சிம்மன்னு வர்றனால அவனி சிம்மர். சிம்ம விஷ்ணு, அவனி சிம்மர். முதலாம் மகேந்திரவர்மன் பெற்ற பட்டங்கள் என்னென்ன பட்டங்கள் அப்படின்னா சங்கீரணஜதி மத்தவிலாசன், சங்கீர்ணஜதி மத்தவிலாசன், குணபாரன், சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன். இதெல்லாமே வந்து முதலாம் மகேந்திரவர்மன் பெற்ற பட்டங்கள். முதலாம் நரசிம்மவர்மன் பெற்ற பட்டங்கள் மாமல்லன், வாதாபி கொண்டான். அப்போ மாமல்லன், வாதாபி கொண்டான் என்று அழைக்கப்பட்டவர் முதலாம் நரசிம்மவர்மன். சித்திரகாரப்புலி, விசித்திர சித்தன், குணபாரன், சங்கீர்ணஜதி, மத்தவிலாசன் இதெல்லாம் அழைக்கப்பட்டவர் வந்து முதலாம் மகேந்திரவர்மன். சிம்ம விஷ்ணு வந்து அவனி சிம்மர். மாபெரும் லேசன் புத்தர் சிலை எங்கே இருக்குது அப்படின்னா வந்து மாபெரும் லேசன் புத்தர் சிலை 71 மீட்டர் உயரமுடையது. சீனாவில் தாங் அப்படிங்கிற அரச வம்சத்தினரால் வந்து கிபி 713லேருந்து 813 காலத்தில் வந்து கட்டப்பட்டதாக வந்து லேசன் புத்த சிலை. பாக்தாத்துங்கிறது வந்து இஸ்லாமிய பேரரசினுடைய மகத்தான நகரம். 8ஆம் நூற்றாண்டிலிருந்து 10ஆம் நூற்றாண்டு வரை வந்து இந்த ஆட்சி காலத்தில் தான் வந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது. பாக்தாத்துங்கிறது இஸ்லாமிய பேரரசினுடைய மகத்தான நகரம். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாக உள்ள சிற்றூர் வந்து பட்டடக்கல். கர்நாடகா மாநிலத்தில் பாகல்கேட் அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிற்றடக்கல் வந்து யுனெஸ்கோவினுடைய உலக பாரம்பரிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதா. பட்டடக்கல்லில் எத்தனை கோவில்கள் இருக்குது, அவற்றின் பணிகள் யாவை அப்படின்னா வந்து 10 கோவில்கள். 10 கோவில்களில் வந்து 4 கோவில்கள் வந்து நகராபாணியிலும் 6 கோவில்கள் வந்து தென்னிந்திய திராவிட பாணியிலும், அதாவது வட இந்திய பாணி, இது தென்னிந்திய பாணியில் 4 கோயில் நகராபாணி, 6 கோயில் திராவிட பாணியில் வந்து கட்டப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து கோவில்களும் அதன் பாணியும். விருப்பாக்சா சங்கமேஸ்வரா அப்படிங்கிற 2 கோயில் வந்து திராவிட பாணியிலும், இந்த விருப்பாக்சா வந்து காஞ்சி கைலாசநாதர் கோவிலின் மாதிரியை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்டுள்ளது. பாபநாதர் கோவில் வந்து நகராபாதியிலும் கட்டப்பட்டுள்ளது. விருப்பாக்சா கோவில் திராவிட பாணி, சங்கமேஸ்வரா வந்து ரெண்டுமே திராவிட பாணி, பாபநாதர் கோவில் வந்து நகராபாணி. கட்டுமான பணியில் காஞ்சிபுர சிற்பிகள் வந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்த பட்டடக்கல் கட்டுமான பணியில் வந்து காஞ்சிபுர சிற்பிகள் ஈடுபடு. ஐகோல் கல்வெட்டு எங்குள்ளது? கர்நாடக மாநிலம் பாகல்கேட் மாவட்டத்தில் ஐகோலில் உள்ள மேகுதி கோவிலில் வந்து உள்ளது. இந்த ஐகோல் கல்வெட்டு ஐகோலில் உள்ள மேகுதி கோவிலில் அமைந்துள்ளது. ஐகோல் கல்வெட்டை வந்து எழுதியவர் யார் அப்படின்னா வந்து சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசியினுடைய அவைக்கள புலவராக இருந்தவர் வந்து ரவிகீர்த்தி.
அவரால் தான் வந்து சமஸ்கிருத மொழியில் வந்து ஐகோல் கல்வெட்டு வந்து எழுதப்பட்டுள்ளது. யாரை பற்றி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஹர்ஷவர்தன் வந்து இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டதை வந்து குறிப்பிடுகிறது. அதாவது இரண்டாம் புலிகேசியினுடைய சிறப்பை பற்றி அவருடைய அவைக்கள புலவரான ரவிகீர்த்தி ஒரு கல்வெட்டு எழுதியிருப்பார். அதுதான் வந்து ஐகோல் கல்வெட்டு. யாரை தோற்கடிச்சிருப்பாங்க அப்படின்னா வந்து ஹர்ஷவர்தனத்தை தோற்கடிச்சிருப்பாங்க. பல்லவர்கள் சாளுக்கியர்கள் பற்றிய அயல் நாட்டவரினுடைய குறிப்புகள் வந்து யாருடையது அப்படின்னா யுவான்ஸ்வாங் தான் வந்து பல்லவர்களும் சாளுக்கியர்களை பற்றி தன்னுடைய குறிப்பில் எழுதியிருப்பார். பல்லவர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு, செப்பேடு மற்றும் இலக்கிய சான்றுகள். கல்வெட்டு, பல்லவர்களை பற்றி குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு என்னென்ன கல்வெட்டு அப்படின்னா மண்டகப்பட்டு குகை கல்வெட்டும் இரண்டாம் புலிகேசியினுடைய ஐகோல் கல்வெட்டு. ஐகோல் கல்வெட்டும் வந்து பல்லவர்களை பற்றி தான் குறிப்பிடுது. இலக்கியங்கள் வந்து மத்த விலாச பிரகசனம், அவந்தி சுந்தரி கதை, கலிங்கத்து பரணி, பெரிய புராணம், நந்தி கலம்பகம் இதெல்லாமே பல்லவர்களை குறிப்பிடக்கூடிய இலக்கியங்கள் தான். கலிங்கத்து பரணி, பெரிய புராணம், நந்தி கலம்பகம், அவந்தி சுந்தரி கதை, மத்த விலாச பிரகசனம். நெக்ஸ்ட் வந்து செப்பேடுகள். பல்லவர்களை குறிப்பிடும் செப்பேடு வந்து காசக்குடி செப்பேடுகள். சாளுக்கியரின் ஆட்சிக்கான கல்வெட்டு சான்றுகள் வந்து மங்களேசனினுடைய வாதாபி குகை கல்வெட்டு. இது வந்து யார் யாருடையதுன்னு கேட்கலாம், மேட்ச் மாதிரி. மங்களேசனின் வாதாபி குகை கல்வெட்டு, காஞ்சி கைலாசநாதர் கோவில் கல்வெட்டு, இரண்டாம் புலிகேசியினுடைய ஐகோல் கல்வெட்டு, பட்டடக்கல் விருப்பாக்சா கோவில் கல்வெட்டு, இது எல்லாமே சாளுக்கியரின் ஆட்சிக்கான கல்வெட்டு சான்றுகள்னு சொல்லலாம். முதலாம் நரசிம்மவர்மனினுடைய படை தளபதி பரஞ்சோதி. இவர் வந்து 63 நாயன்மார்களில் ஒருவர், சிறுதொண்டர் என அறியப்பட்டவர். பரஞ்சோதி தான் வந்து சிறுதொண்டர் அப்படிங்கிற அறியப்பட்டவர். அவர் வந்து போர் வாதாபி படையெடுப்பில் வந்து பல்லவ படைக்கு வந்து தலைமை தாங்கி சென்றிருப்பார். அதுக்கப்புறம் வந்து அவர் மனமாற்றம் அடைந்து சிவபக்தராக மாறியதை கூறும் நூல் வந்து இதை பற்றின தகவல் இருக்கக்கூடிய நூல் வந்து பெரிய புராணத்தில் வந்து இருக்கும். முதலாம் நரசிம்மவர்மனினுடைய படை தளபதி வந்து ஃபஸ்ட்டு வந்து நாயன்மார்கள் 63 நாயன்மார்களில் ஒருவர் சிறுதொண்டர் என அறியப்பட்டவர். அவர் வந்து வாதாபி படையெடுப்பில் வந்து பல்லவ படைக்கு தலைமை தாங்கி சென்றிருப்பார். அதுக்கப்புறம் வந்து அவர் மனமாற்றம் அடைந்து சிவபக்தராக வந்து மாறிய கதையை கூறும் நூல் வந்து பெரிய புராணம்.